சக்தி சக்தி என்று சொல்ல சஞ்சலங்கள் தீரும். நீ பக்தி வைத்து அவளை நினை, பாவம் விலகி ஓடும். சக்தி சக்தி என்று சொல்ல சஞ்சலங்கள் தீரும். நீ பக்தி வைத்து அவளை நினை, பாவம் விலகி ஓடும். புவனமாளும் ஈஸ்வரியின் புனிதமான வீடு, அந்த பரத்வாஜர் ஆசிரமம் பெயரை சொல்லி பாடு. புவனமாளும் ஈஸ்வரியின் புனிதமான வீடு, அந்த பரத்வாஜர் ஆசிரமம் பேரை சொல்லி பாடு.
அந்த பரத்வாஜர் ஆசிரமம் பேரை சொல்லி பாடு. அந்த பரத்வாஜர் ஆசிரமம் பேரை சொல்லி பாடு.
அந்த பரத்வாஜர் ஆசிரமம் பேரை சொல்லி பாடு.
அந்த பரத்வாஜர் ஆசிரமம் பேரை சொல்லி பாடு.
சக்தி சக்தி என்று சொல்ல சஞ்சலங்கள் தீரும். நீ பக்தி வைத்து அவளை நினை, பாவம் விலகி ஓடும். அத்வைதம் துவைதம் என்பது ஆன்மீகத்தின் கொள்கை. அது அத்தனையும் கற்ற இவர் ஆண்டவனின் பிள்ளை. புத்தியிலே வைத்திடுங்கள் பரத்வாஜர் சொல்லை, அட சொத்து சுகம் தேடி வரும் துன்பமினி இல்லை. புத்தியிலே வைத்திடுங்கள் பரத்வாஜர் சொல்லை, அட சொத்து சுகம் தேடி வரும் துன்பமினி இல்லை. மொட்டு விட்ட பூவை போல பரத்வாஜர் உள்ளம், உன்னை தொட்டு அவர் அரவணைத்தால் துன்பம் விட்டு செல்லும். மொட்டு விட்ட பூவை போல பரத்வாஜர் உள்ளம், உன்னை தொட்டு அவர் அரவணைத்தால் துன்பம் விட்டு செல்லும். கட்டி வைத்த பாவ மூட்டை கையை விட்டு போகும், அவர் காலடியில் நீ விழுந்தால் கவலை எல்லாம் மாறும். கட்டி வைத்த பாவ மூட்டை கையை விட்டு போகும், அவர் காலடியில் நீ விழுந்தால் கவலை எல்லாம் மாறும். அந்த பரத்வாஜர் ஆசிரமம் பெயரை சொல்லி பாடு. அந்த பரத்வாஜர் ஆசிரமம் பெயரை சொல்லி பாடு. அந்த பரத்வாஜர் ஆசிரமம் பெயரை சொல்லி பாடு. சக்தி சக்தி என்று சொல்ல சஞ்சலங்கள் தீரும். நீ பக்தி வைத்து அவளை நினை, பாவம் விலகி ஓடும்.
பரத்வாஜ காலடியில் பக்தர்களின் கூட்டம், அங்கே அலைமோதும் காற்றினிலே ஆனந்த பூவாசம். புவனமாளும் ஈஸ்வரியின் புனிதமான தோற்றம், அங்கு வந்து அருள் பெற்றவரின் வாழ்க்கையிலே ஏற்றம். புவனமாளும் ஈஸ்வரியின் புனிதமான தோற்றம், அங்கு வந்து அருள் பெற்றவரின் வாழ்க்கையிலே ஏற்றம். அரச மரத்தின் நிழலிலே பிள்ளையாரின் காட்சி, அங்கு புவனேஸ்வரி அருள் தருவாள் பரத்வாஜ சாட்சி. பச்சை நிற பீடத்திலே ஸ்படிகலிங்க காட்சி, அதை சென்று கண்ட பேர்களுக்கு என்றும் இல்லை வீழ்ச்சி. தாமரை பூ ஒரு கரத்தில் தவழ விடும் வாசம், கத்தியோடு ஒரு கரத்தில் காவல் நிற்கும் கோலம், கரங்கள் பதினெட்டு கொண்டு காக்கும் அந்த நீலி பரத்வாஜர் தினம் வணங்கும் பாசம் கொண்ட தேவி. மொத்த பகை அத்தனையும் ஒரு நொடியில் ஓடும், முன்னரே செய்த வினை மொத்தமாக தீரும். பரத்வாஜர் ஆசிரமம் பக்தர்களின் தேசம், அங்கே தென்றலிலே தவழ்ந்து வரும் தெய்வீக.
ஆனந்தமயமான இந்த வேளையிலே பூர்ணாமிருதா கலா அம் ஆம் இம் ஈம் உம் ஊம் ரும் ரூம் லிம் லீம் ஏம் ஐம் ஓம் ஔம் அம் அஹ. காமேஸ்வரி பகமாலினி நித்யக்லின்னா பேருண்டா வக்னிவாசினி மகாவஜ்ரேஸ்வரி சிவதூதி துவரிதா நித்யா நீலபதாகா விஜயா சர்வமங்களா ஜுவாலாமாலினி சித்ரா மகாநித்யா. இந்த பேரை கேட்டாலே போதும். இன்றைக்கு பூர்ணாமிர்தா கலாவாக சாக்ஷாத் யோகமாயா புவனேஸ்வரி சேவை சாதித்து கொண்டிருக்கிறாள். நாம் எல்லாம் இதைவிட பாக்கியம் எதுவுமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பாக்கியத்தை பெறுவதற்காகத்தான் எத்தனை நாள் எந்த தேவர்களும் மூவர்களும் ரவி மதி ஆதியோர்களும் ரிக்காதி முனிவர்களும் பிரம்மாதி கடவுளர்களும் இந்திராதி தேவதைகளும் எந்த தரிசனத்தை காண வேண்டும் என்று இருந்தார்களோ அந்த தரிசனத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், தரிசித்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுப்பா. ஆசிரமத்தில் ஏறி வரும்போது ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி வந்திருக்கோம். ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி வரும்போது இவ்வளவு நாள் இந்த படியில் ஏறி வந்திருக்கேனே, எனக்கு படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்காதா, இந்த மாதிரி தானா அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி ஸ்ரீ சக்கரத்திலே பூபுரத்திலே இருக்கிற அனிமா சித்தி, லகிமா சித்தி, மகிமா சித்திகள் அந்த பூபுரத்திலே இருக்கின்றனவோ, அதே போல யோகமாயா புவனேஸ்வரியனுடைய மேல் விதானத்திலே இருக்கக்கூடிய படிகள் ஒரு ஒரு சித்திகளையும் அடை அழிக்கக்கூடியது. இந்த யோகமாயா புவனேஸ்வரியை தரிசிப்பதற்கு வருவதற்கு முன்னாலேயே அந்த சித்திகள் நமக்கு கிடைத்து விடுகிறது. அதுவும் இன்று தரிசித்தால், இன்று பார்த்தால். மூன்று பௌர்ணமிகளிலே சேர்ந்து இந்த யோகமாயா புவனேஸ்வரியை தரிசனம் செய்தவர்கள் மகா பாக்கியசாலிகள். சாக்ஷாத் லலிதா மகா திரிபுர சுந்தரி யோகமாயா புவனேஸ்வரி இருக்கக்கூடிய இடமானது நானா விதமான நவரத்ன குவியல்கள், மணிகள் எல்லாம் அவள் இருக்கக்கூடிய இடத்திலே உற்பத்தியாகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த மணிகளெல்லாம் உற்பத்தியாகி அது பொங்குவதும் இல்லை, வழிவதும் இல்லை. அத்தனை விதமான நானா ரத்ன மணிகள், அந்த மணிகளெல்லாம் சேர்ந்து குவியல் குவியலாக மின்னிக் கொண்டிருக்கின்றன. ஒளி வீசி அம்பாள் திருமுக மண்டலத்தை பார்த்து கொண்டிருக்கின்றன. அம்பாள் திருமேனியை திருமேனிக்கு பிரகாசம் செய்து கொண்டிருக்கின்றன. அந்த நானாவிதமான மணிகளெல்லாம் உற்பத்தி ஆகி கொண்டு இருப்பதாலும் அந்த இடத்திலே நிரம்பி வழிவதாலும் நிரம்பி இருப்பதாலும் அந்த இடத்திற்கு பேர் மணித்வீபம் என்று பெயர். சாட்சாத் ராஜராஜேஸ்வரிக்கு சிந்தாமணி கிரகம் என்பது போல புவனேஸ்வரி மாதாவுக்கு மணித்வீபம் என்று பெயர். இந்த மணித்வீபத்திலே இருக்கிற தேவியை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் வாழ்க்கை மணி மணியாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் மணி மணியாக இருப்பார்கள். உங்கள் பேரன் பேத்திகள், பெண்கள், நீங்கள் பெற்றெடுத்த அந்த ரத்தனங்களெல்லாம் சிறந்த மாணிக்கமாக திகழ்வார்கள். நல்ல புத்தியோடு வித்வான்களாக, மகா மேதாவிகளாக, பண்டிதர்களாக, ஞானவான்களாக இன்று திகழ்வார்கள். இந்த தரிசனத்தை இப்போது நன்றாக கண்ணை விரித்து திரு திறந்து பாருங்கள், உற்று நோக்குங்கள். இந்த பாக்கியம் இன்றைக்கு நமக்கு புதையல், அருட்புதையல் கிடைத்திருக்கிறது. பொக்கிஷம் உங்களை அழைத்திருக்கிறது. உங்கள் வீட்டு பொக்கிஷமும் நிரம்பும். இந்த புவனேஸ்வரி மாதாவை எப்படி அழைக்க வேண்டும்? இதுதானே அந்த வசின்யாதி வாக்தேவதைகள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு நாமாவை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் வாயிலிருந்து வந்த முதல் திருநாமம் அதுதான்.
அந்த திருநாமத்தை சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் குறைவதே இல்லை, தட்டுப்பாடும் இருக்காது. ஐஸ்வர்யம் தானே எல்லாருக்கும் வேண்டும். என்ன சுவாமி சொல்கிறீர்கள்? என்ன சொல்ல வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? ஆமாம், சொல்லுங்கள். வசினி, காமேசி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினி, இந்த எட்டு பேரும் சேர்ந்து ஒரு சேர ஒரு நாமத்தை சொன்னார்கள். அந்த நாமம்தான் ஸ்ரீமாதா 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 என்று அழைத்தார்கள். வாய் நிறைய அழைத்தார்கள். வாயிலே அமுது ஊறியது. அந்த ஸ்ரீமாதா என்று அழைத்தவுடன் தாய்க்கு கருணை பிறக்கிறது. கருணையே உருவான கருணா சமுத்திரம் எல்லா ஜீவர்களையும் பார்க்கிறாள். மூவர்களை விட்டுவிட்டு, ரிஷிகளை விட்டுவிட்டு, முனிகளை விட்டுவிட்டு மனித குலத்தை உற்று நோக்குகிறாள். இனி உங்களுக்கு துன்பம் இல்லை அம்மா, நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போரும், நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்ட, இவ்வளவு நாள் எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு இது அம்மா, எத்தனை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பட முடியாது இனி அரசே, பட்டதெல்லாம் போதும், பட முடியாது இனி துயரம். ஒன்னா ரெண்டா வாழ்க்கையில் இடி இடி இடி, அடி அடி அடி, எழ எழ முடியவில்லை வாழ்க்கை. இந்த மாநாமாவை சொல்லுங்கள். எந்த நாமாவை சொல்ல வேண்டும்? இந்த யோகமாயா புவனேஸ்வரியை பார்த்து ஸ்ரீ மாதா என்று கூப்பிடுங்கள். வாய் நிறைய சொல்லுங்கள், ஸ்ரீ மாதா ஸ்ரீ மாதா ஸ்ரீ மாதா என்று. அதிலே ஒரு மென்மை இருக்க வேண்டும், ஒரு ருச்சி இருக்க வேண்டும், ஒரு பரிவு இருக்க வேண்டும். அதை கூப்பிடும்போது ஸ்ரீ மாதா ஸ்ரீ மாதா என்று அழைத்தவுடன் அந்த ராஜராஜேஸ்வரி புவனேஸ்வரி மாதா என்ன செய்கிறாளாம்? யார் இந்த ஈனக்குரலிலே கூப்பிடுவது, யார் நம்மை பார்த்து கூப்பிடுவது என்று அவர்களை உற்று நோக்குகிறாளாம். தரித்திரம் விலகுகிறது. இன்று வரை இருந்த, இந்த க்ஷணம் வரை இருந்த, இந்த நிமிடம் வரை இருந்த அந்த கஷ்டத்தை போக்குகிறேன் என்பதற்காக இதோ தெரிகிறது பார், அபய வரதத்தை காட்டுகிறாள். எல்லா விதமான துன்பமும் போகிறது, கஷ்டமும் போகிறது, இன்னலும் போகிறது இந்த பௌர்ணமி தினத்திலே. அதுதான், அதனால்தான் சொன்னேன், மூணு பௌர்ணமியில பாரு கஷ்டம் போயிடும் அப்படின்னு. ஸ்ரீ மாதா என்று கூப்பிடுங்க. பிள்ளைகளை பெற்று விடுகிறோம். எத்தனை எத்தனை எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், எங்கள் அப்பாவை தான் நினச்சிக்கணும், அவரை போன்ற ஒரு உபாசகன் பூலு பூ உலகத்திலே யாருமே கிடையாது. அந்த பன்னிரண்டு பேர் இருந்தார்களே, அகஸ்திய முனிவர், கும்ப முனி, கணபதி, காமன், கந்தன், அவர்களெல்லாம் இருந்தார்களே. அந்த வரிசை வரிசையிலே பரசுராமர் போல ஹயக்ரீவர் போல அம்பையை ஆகாராதனை செய்தவர் இந்த பூ உலகத்திலே என்னுடைய தந்தையார். நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம், அவர் வாழ்ந்த காலத்தில் நாமெல்லாம் எப்படி பூஜை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புண்ணியம் அல்லவா செய்திருக்கிறோம். இந்த உடம்பு இன்றைக்கு என்ன, நமது மேனி என்ன வாயிற்று தெரியுமா? இன்றைக்கு அம்பாளை பார்த்தவுடன் திருமேனி ஆகிவிட்டது. எங்கள் அப்பா சொல்லுவார், மாதாவும் உடல் சலித்தால் வல்வினையேன் மெய் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே, இருப்பையூர் வாழும் சிவனே நாதா, இருப்பையூர் வாரும் சிவனே, மற்றும் ஒரு அன்னையின் கருப்பையூர் வாராமல் கா. எத்தனை வாட்டி பிறந்துட்டேன், எத்தனை வாட்டி இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேன், எத்தனை வாட்டி இதே துன்பம்தான் தொடர்கிறது, வந்து வந்து மோதுகிறது. அம்மா எனக்கு போருமா இந்த ஜென்மம், வேண்டவே வேண்டாம். நிச்சயமா தெரிகிறது எனக்கு பல துன்பமா பல ஜென்மமா இந்த துன்பம் தொடர்ந்து வருது. வாஸ்தவம், கஷ்டப்பட முடியல. நான் பிறந்து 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 என் மாதாவும் உடல் சலித்தால் என்னை பெற்ற தாயும் அவளது உடது உடல் சலித்து விட்டது. மாதாவும் உடல் சலித்தால் நான் பிறந்து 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 வல் வினையேன் மெய் சலித்தேன், என்னுடைய உடம்பும் இழைத்து விட்டது. ஒன்னா ரெண்டா அது உட்கார்ந்திருக்கிறார் அந்த பெரியவர். தினம் தினம் துன்பம், தினம் தினம் வேதனை, தினம் தினம் கஷ்டம், தினம் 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 இப்படியே தான் போயிட்டு இருக்குமா? கிடைக்காதா? இந்த மாதிரிலாம் இருக்காதா? இதோ அந்த அம்மா உட்காந்துருக்கா. வரும்போது ஒருத்தி பார்த்து என்னை பார்த்துன்னு, நீ இருந்துட்டியா, உன்னை பார்த்துட்டேன்னு சிரிச்சுட்டே வந்தா. குருநாதனை பார்த்த உடனே ஒரு சந்தோஷம். குருநாதன் எதுக்கு தெரியுமா பார்த்த உடனே சந்தோஷம் வருது? அம்பிகையை பற்றி பூஜிப்பதால் அல்ல, ஜெபிப்பதால் அல்ல, துதிப்பதால் அல்ல, அவன் அம்பிகையை பற்றி சொல்வதால், அவன் அம்பிகையை பற்றி பேசுவதால், அவன் அம்பிகையை பற்றி அந்த பெருமையை பற்றி பக்தியை பற்றி பேசுவதால். பக்தர்களுக்கு புவனேஸ்வரி மாதா என்ன செய்கிறாளாம்? அம்மா, நான் எந்த கஷ்டத்தையும் உனக்கு கொடுக்க மாட்டேன். துவாம் இகோ பகவயே ஸ்ரீயம், நீ கூப்பிட்ட இடத்திலே நான் வருகிறேன், எனது பரிவாரங்களை அனுப்புகிறேன், உனக்கு கஷ்டம் இல்லாமல் செய்கிறேன், தொல்லை இல்லாமல் செய்கிறேன், துன்பம் இல்லாமல் செய்கிறேன் என்பது போல இன்றைக்கு அவள் வரத்தை வாரி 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 கொடுக்கிறாள். கஷ்டமெல்லாம் இன்னைக்கோ போயிடுச்சுமா, இன்னைக்கு வர சொல்லியிருக்கான்ல, உன்னை வா அப்படின்னு கூப்பிட்டுருக்கான்ல, அதுதான். ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் வாராகி, சுபம்.